ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து வருகிறோம். அதிலும் மார்கழி மாதம் வளர்பிறை கூடிய தினத்தில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு விழா நிகழ்ச்சி அருமையாக அம்பத்தூர் நைனாம்பேடு பகுதியில் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சியை அருமையாக இங்கு நடத்த ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த வைகுண்ட ஏகாதசி என்பது வைகுண்ட ஏகாதசியில் நாம் தரிசிக்க வேண்டியது பெருமாள். பெருமாளை நாம் எப்படி தரிசிக்க வேண்டும்? ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கத்தில் முதல் திவ்ய தேசம் எது என்று கேட்டால் ஸ்ரீரங்கம் தான். அங்கு பகல் பத்து, ராப்பத்து என்று இரண்டுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அப்பொழுது ஆழ்வார்கள் பாசுரங்களை பாட பெருமாள் அதை கேட்டு மெய் சிலிர்ப்பார். பாசுரங்களை பாட பாட அவருக்கு முகத்தில் உண்டாகும் மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்திற்கும் அளவே இல்லை. இப்படி சேவை சாதிக்கும் பெருமாள் பகல் பத்து, ராப்பத்து என்று இரண்டு வகையாக பிரித்து அரையர் சேவையும் நடைபெறுகிறது. இந்த அரையர் சேவை என்பது இயல், இசை, நாடகம் போன்ற அனைத்தையுமே ஒரு நாடகமாக வடிவமைத்து மக்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த பகல் பத்து உற்சவம் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் பொழுது திருமங்கை ஆழ்வார் அவர்கள் பாசுரங்கள் பாடி மகிழ்விப்பார்.
சாமி புறப்பாடு வெளியே வரும்போது மாமி நமோ நாராயண நமோ நமோ கோவிந்தா கோவிந்தான்னு சொல்ல சொல்லு. ஆ கொஞ்சம் தருவி திறக்கும் போது நான் கொஞ்சம் இங்கே கையை ஆட்டுறேன் தூக்குறப்போ இந்த கேப்பில் இந்த கேப்பில் கையை நான் ஷேக் பண்ணுறேன்.
அதில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று, புலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயிரமெல்லாம் நிலம் தரும் நீ விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் பெற்ற தாயினும் ஆயிர செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம்.
நம்ம மாமி எடுத்து இல்லை நானும் வெளியே வந்துடுவேன் சொல்கிறேன்.
நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம். நமக்கு நன்மை தரக்கூடியது என்ன என்று கேட்டீர்களே ஆனால் நாராயணா எனும் நாமம். இந்த நாராயணா என்னும் நாமம் எப்படி வந்தது? யார் உங்களுக்கு அளித்தது என்று தெரியுமா?
முதன் முதலில் ராமானுஜர் ராமானுஜர் அவர்கள் திருக்கோஷ்டியூர் பல முறை சென்றிருக்கிறார்கள். பல முறை பல முறை சென்றிருக்கிறார்கள். அன்று திருக்கோஷ்டியூர் நம்பியின் கதவை திறக்கும் போது ராமானுஜன் வந்திருக்கிறேன், ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று கூறினார். ஆனால் கதவு திறக்கப்படவில்லை. ஏன் என்று தெரியுமா? உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ராமானுஜர் கதவை திறக்கும் போது திருக்கோஷ்டியூர் நம்பி திறக்கவில்லை. அதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர் நான் யார் எனது என்ற அகங்காரத்தை நிறைவேற்றிக் கொடுப்பதற்காக அவர் கதவை திறக்கவில்லை. பிறகு அவர் பதினாறு நாட்கள் இப்படி சென்றுவிட்டு கடைசி முறையாக அடியேன் ராமானுஜன் வந்திருக்கின்றேன், அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் கதவை திறந்தார். பிறகு திருக்கோஷ்டியூர் நம்பி அவருக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி, இதை யாரிடமும் நீ சொல்லிவிடாதே, இந்த மந்திரத்தை யாரிடமும் நீ சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் நரகம் செல்வீர்கள் என்று அறிவுறுத்தினார். யாரிடம்? ராமானுஜரிடம். ராமானுஜரிடம் திருக்கோஷ்டியூர் நம்பி என்ன சொல்லி என்ன சொன்னார்? இந்த மந்திரத்தை யாரிடமும் சொல்லாதே என்று சொன்னார். ஆனால் ராமானுஜரோ தென்க சிவகங்கை மாவட்டம் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலில் கோபுர வாசலில் மேலே நின்று கொண்டு தான் நரகம் சென்றாலும் பரவாயில்லை, தான் நரகம் சென்றாலும் பரவாயில்லை, அனைத்து மக்களும் மோட்சம் அடைய வேண்டும், அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்பதன் பொருட்டு கோபுர வாசலின் மேலே ஏறி நின்று கொண்டு ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை அனைவரையும் கேட்கும்படி உச்சரித்தார். கோபுரத்தின் மேலே நின்று கொண்டு அனைவருக்கும் கேட்கும்படி ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்தார். உடனே திருக்கோஷ்டியூர் நம்பி கேட்டார். இதை கண்ட திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்கள், ஏன் நீ நரகத்தில் போய்விடுவாய் என்று நான் சொல்லியும் கேட்காமல் நீ ஏன் இந்த நாராயண மந்திரத்தை சொன்னாய் என்று கேட்டார். அதற்கு அவர் ராமானுஜரோ, நான் நரகம் சென்றாலும் பரவாயில்லை, என் மக்களுக்காக, என் மக்கள் நலனுக்காக நான் உபதேசித்தேன் என்று கூறினார். இதிலிருந்துதான் நாம் அனைவரும் என்றைக்குமே எப்பொழுதுமே இந்த தாரக மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்று மன உறுதியிலிருந்து சொல்லி பாருங்கள். உங்களிடம் இருக்கும் எல்லா துன்பத்திற்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஓம் நமோ நாராயணா என்ற தாரக மந்திரத்தை நாம் மூன்று முறை நன்றாக தியானித்து நமக்கு வேண்டும் வரங்களை கேட்க ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை நாம் உச்சரித்து வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும்.